குஜராத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. சூரத்தின் வெசு பகுதியில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 7வது தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்து அடுத்தடுத்த தளங்களுக்கு பரவியதால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது. தகவலறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு எதிரேதான் குஜராத் மாநில உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்வியின் வீடும் அமைந்துள்ளதால் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற குஜராத் உள்துறை அமைச்சர் பணிகளை பார்வையிட்டார். சபரிமலையில் பங்குனி உத்திரம் ஆராட்டு திருவிழாவின் இறுதி நாளில் பம்பையாற்றில் ஐயப்பனுக்கு ஆராட்டு நடைபெற்றது. இந்த ஆண்டுக்கான பங்குனி உத்திரம் ஆராட்டு கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் வெள்ளியுடன் இந்த திருவிழா நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து சித்திரை மாத பூஜை மற்றும் விஷு பண்டிகையை முன்னிட்டு 18ஆம் தேதி வரை சபரிமலையில் சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடுகள் நடைபெறும் என்றும் விஷு பண்டிகை 14ஆம் தேதி கொண்டாடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.